வெள்ளை அப்போனா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட வெள்ளை அப்பத்தை ஒரு 5 நிமிஷத்தில் குயிக்காக நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம் வாங்க. இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சைடிஷாக வந்து நல்லா காரசாரமான சட்னி தொட்டு சாப்பிட்டா வேற லெவல் டேஸ்ட்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த அப்பத்தை வந்து எவ்வளோ சுலபமாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம எப்படி செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. இந்த குட்டி குட்டி அப்பம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மைதா மாவு தாங்க எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மைதா மாவு ஒரு கப்பு, எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற அளவுகளையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதா மாவுக்கு ஒரு கப்பு சுத்தமான கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இன்ஸ்டன்டான சாஃப்டான வெள்ளை அப்பம் செய்யறதுக்கு 2 பொருள் மட்டுமே போதுமானதாக இருக்கும். இது வந்து மைதா மாவும் தயிரும் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் வந்து லேசாக காரத்துக்காக நம்ம வந்து மிளகு ஜீரகம் ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா உரக்கல்ல லைட்டாக நம்ம எப்படி ரசத்துக்கு நப்பமோ அந்த மாதிரி நச்சு போடுங்க. நச்சு போடும் போது பார்த்தீங்கன்னா அப்பம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து உரக்கல்ல லேசாக வந்து அப்படி தட்டிட்டு போட போகிறேன். ஸோ இந்த வெள்ளை அப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த சைட் டிஷ் வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க தாராளமாக. இப்போ நமக்கு மிளகு ஜீரகம் பாருங்கள் நல்லா வந்து தூளாக வந்து நச்சாச்சு. இதில் நம்ம ஆப்போ சோடா வந்து ஒரு பிஞ்சு சேர்த்துக்குவோம். அதாவது பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இது வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவோட அளவுகள் எனக்கு கம்மியாக அதனால சேர்த்துருக்கேன். ஸோ நைஸ் உப்பு இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இப்போ மிளகு ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மாவு வந்து திக்னஸாக வரும். இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துக்கோங்க. லேசாக வந்து வாட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம வடைக்கு எப்படி வந்து பக்குவத்தில் நம்ம வந்து அரைப்போமோ அதே மாதிரி வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தோசை மாவு மாதிரி போட்டாலும் வந்து அப்பம் வந்து ஒரு சாஃப்ட்னஸாக வந்து புஸ்ஸுன்னு வராது. அதனால் வந்து லேசாக தண்ணி கலந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையில் பாருங்கள் இந்த மாதிரி சூப்பராக வந்து செம்ம சூப்பராக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து அப்படியே மேலே எடுத்து போட்டிங்கன்னா அப்படி சொட்டு சொட்டாக விழணும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு அப்பத்தோட மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நீங்கள் எந்த கடாய் வேணாலும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் தான் நம்ம அப்பம் போடணும். ஸ்டார்டிங்கே போட்டிங்கன்னா அப்பம் வந்து எழும்பி வராமல் கீழே வந்து ஒட்டிக்கும். எப்பயுமே வந்து அப்பத்துக்கு வந்து நல்லா பெருசு பெருசாக நம்ம செய்வோம். இது வந்து கிட்ஸ் அப்பம் தான். குட்டி குட்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு குட்டி வெள்ளை அப்பம் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கவும் குழந்தைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி இதை வந்து சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கரண்டியிலே இந்த மாதிரி தாராளமாக எடுத்து போட்டுக்கலாம். கரண்டியில் கையில் போடணும்னு நினைக்கிறவங்க கையிலையுமே தாராளமாக போடலாம். நான் ரெண்டுத்துலையுமே உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நான் வந்து குட்டி குழிக்கரண்டி சின்னமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூன் சைஸில் இருக்கும் நீளமாக. ஸோ அதில் தாங்க நான் கிள்ளி கிள்ளி இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் அப்பம் அழகாக குட்டி குட்டியாக ரொம்ப சாஃப்டாக புஷ்ஷுன்னு வந்ததுங்க. ஸோ அதே மாதிரி வந்து கையிலையும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் கையிலையும் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டிங்கனாலும் அதே ஷேப்பில் வரும். ஸோ உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு வந்து வருதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த அப்பம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கிட்ஸுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டான இந்த வெள்ளை அப்பம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை மறந்துடாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிச்சு பார்த்தா பாருங்க அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். பிச்சு பார்த்து சாஃப்டாக இருக்கிறதோட சாப்பிட்டு பார்த்தா வேற லெவலுங்க. ஸோ எங்கள் வீட்டில் ஒரு தட்டும் காலி ஆயிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு கப்பு மைதாமாவும் ஒரு கப்பு தயிர் இருந்தாலும் இன்னைக்கு இன்ஸ்டன்ட்டாக உடனடியாக இந்த வெள்ளை குட்டி அப்பத்தை செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டியான இந்த வெள்ளை அப்பத்தை வந்து இன்னைக்கு இந்த வீடியோவை நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.